அனைவருக்கும் வணக்கம். T N P S C and Tet Tamil Ilakkanam பகுதி எண்பத்தி எட்டில் இன்று விடைக்கு ஏற்ற வினாவை தேர்ந்தெடுத்து எழுதுக எனும் இந்த இலக்கண பகுதியை படிக்கவிருக்கிறோம். எக்ஸாமில் பார்த்தீங்கன்னா விடையை கொடுத்துருவாங்க, அதற்கு ஏற்ற வினாவை நம்ம வந்து கண்டுபிடித்து எழுத வேண்டும். சரிங்களா? இந்த மாதிரி கொடுத்துருவாங்க, விடையை கொடுத்துருவாங்க, ஆப்ஷனாக நாலு ஆப்ஷன் கொடுப்பாங்க. அதை இந்த விடைக்கு ஏற்ற வினா எது அப்படின்னு நம்ம வந்து கண்டுபிடிச்சி எழுதணும். சரிங்களா? அதாவது அவங்க ஆன்சரை கொடுத்துருவாங்க, அந்த ஆன்சருக்கு ஏற்ற கொஸ்டினை நம்ம வந்து கண்டுபிடிச்சி எழுதணும். அதுதான் வந்து படிக்க போகிறோம். ஃபஸ்ட்டு, மாணவர்கள் உண்ணாவிரதம் இருந்தனர். இதை வந்து விடை. மாணவர்கள் உண்ணாவிரதம் இருந்தனர். இதற்கேற்ற வினாவை நம்ம வந்து கண்டுபிடிச்சி எழுதலாம். ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா மாணவர்கள் எங்கே அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு கொஸ்டின் மாணவர்கள் எங்கே. நீங்கள் எப்படி கண்டுபிடிக்கணும்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கொஸ்டினுக்கும் நீங்களே ஆன்சர்ஸ் வந்து சொல்லி பாருங்கள். மாணவர்கள் எங்கேனா மாணவர்கள் பள்ளியில் இருந்தனர், இல்லை மாணவர்கள் பூங்காவில் இருந்தனர், அந்த மாதிரி ஏதாவது ஆன்சர் வரும். இங்கே பார்த்தீங்கன்னா மாணவர்கள் உண்ணாவிரதம் இருந்தனர் அந்த மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. அப்போது இது இல்லை. அடுத்து மாணவர்கள் என்ன செய்தனர், இதுதான் பார்த்தீங்கன்னா இந்த விடைக்கு ஏற்ற வினா. சரிங்களா? மாணவர்கள் என்ன செய்தனர்னா மாணவர்கள் உண்ணாவிரதம் இருந்தனர். இந்த விடைக்கு ஏற்ற வினா வந்து இதுதான். சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா உண்ணாவிரதம் எங்கே நடந்தது? உண்ணாவிரதம் எங்கே நடந்தது? இப்போது எங்கே நடந்தது அப்படின்னா ஏதாவது ஒரு இடத்த வந்து சொல்லணும். பள்ளியில் நடந்தது அல்லது பூங்காவில் நடந்தது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு இடத்த சொல்லணும். சரிங்களா? அப்போ இங்கே பார்த்தீங்கன்னா மாணவர்கள் உண்ணாவிரதம் இருந்தனர் தான் சொல்லியிருக்காங்க. எங்கே நடந்தது அப்படின்ற இது வந்து சொல்லவே இல்லை, அதனால் இதுவும் கிடையாது. அடுத்து பார்த்தீங்கன்னா மாணவர்கள் செய்தது சரியா, மாணவர்கள் செய்தது சரியா தவறான்ற மாதிரி கேட்குறாங்க. ஸோ இதுவும் கிடையாது. அப்போது நீங்கள் ஒவ்வொரு கொஸ்டினும் படித்து பார்த்து அந்த கொஸ்டினுக்கு ஏற்ற ஆன்சர் இதுதானா அப்படின்னு வந்து சொல்லி பார்க்கணும். சரிங்களா? இப்போ அடுத்த கொஸ்டினை படிக்கலாம். முத்தமிழ் காப்பியம் சிலப்பதிகாரம். முத்தமிழ் காப்பியம் சிலப்பதிகாரம், இதான் வந்து விடை. இதற்கு ஏற்ற வினா பார்க்கலாம். முத்தமிழ் காப்பியம் எது? இதான் வந்து இதோட வினா. முத்தமிழ் காப்பியம் எதுனா முத்தமிழ் காப்பியம் சிலப்பதிகாரம். சரிங்களா? அடுத்த கொஸ்டின்ஸ்லாம் படித்து பார்க்கலாம். முத்தமிழ் காப்பியம் ராமாயணமா? முத்தமிழ் காப்பியம் ராமாயணமா கேட்டிருக்காங்க. அப்போ இதுக்கு வந்து நம்ம விடை எப்படி சொல்லுவோம்? முத்தமிழ் காப்பியம் ராமாயணமா இல்லை அப்படின்னு சொல்லி முத்தமிழ் காப்பியம் சிலப்பதிகாரம் அந்த மாதிரி சொல்லுவோம். அப்போது இல்லை, முத்தமிழ் காப்பியம் ராமாயணம் இல்லை அந்த மாதிரி இருந்து அதுக்கப்புறம் வந்தால் வேணால் இந்த கொஸ்டின் வந்து கரெக்டாக இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு கொஸ்டினையும் நீங்கள் வந்து படித்து பார்த்து அதற்கான ஆன்சர் வந்து நீங்களே சொல்லி பாருங்கள். சரிங்களா? அடுத்து சிலப்பதிகாரம் முத்தமிழ் காப்பியமா? சிலப்பதிகாரம் முத்தமிழ் காப்பியமா? அப்போ இதற்கான விடை எப்படி நம்ம எழுதுவோம்? ஆமாம், சிலப்பதிகாரம் முத்தமிழ் காப்பியமே அந்த மாதிரி தான் விடை வந்து எழுதுவோம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா முத்தமிழ் காப்பியம் சிலப்பதிகாரம் தான் இருக்குது. ஸோ இதுவும் கிடையாது.
அடுத்து சிலப்பதிகாரத்தை இயற்றியவர் யார்? சிலப்பதிகாரத்தை இயற்றியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. அதாவது ஆசிரியர் பெயர் வந்து கேட்டிருக்காங்க. இங்கே ஆசிரியர் பெயர் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா இல்லை. அதனால் முத்தமிழ் காப்பியம் சிலப்பதிகாரம் எனும் இந்த விடைக்கு வினா பார்த்தீங்கன்னா முத்தமிழ் காப்பியம் எது? இதான் வந்து சரியான வினா. அடுத்து படிக்கலாம். இயற்கையை மனிதன் மிஞ்ச முடியாது. விடை பார்த்தீங்கன்னா இயற்கையை மனிதன் மிஞ்ச முடியாது. இதற்கான வினா பார்க்கலாம். எப்படி மனிதன் மிஞ்ச முடியாது? இங்கே எப்படி அப்படின்னு தான் கொஸ்டின் கேட்டிருக்காங்க. சரிங்களா? அப்போது எப்படி என்ற இந்த வினாவுக்கு இங்கே ஆன்சர் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா இல்லை. இயற்கையை மனிதன் மிஞ்ச முடியாதுன்னு தான் சொல்லியிருக்காங்க. எப்படி மிஞ்ச முடியாதுன்ற ரீசன்லாம் அங்கே வந்து கொடுக்கல. சரிங்களா? அப்போது இது கிடையாது. அடுத்து மனிதனால் மிஞ்ச முடியாதது யார்? நல்லா கவனிங்க. மனிதனால் மிஞ்ச முடியாதது யார்? யாருன்னு கேட்டிருக்காங்க. அப்போ யார் இது வந்து பார்த்திங்கன்னா உயர்திணைக்கு தான் வரும். யார் இங்கே வந்து இயற்கை வந்து அக்ரிணை இல்லைங்களா? அப்போது உயர்திணைக்கு தான் இங்கே வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இங்கே ஆன்சர் வந்து அக்ரிணையாக இருக்குது. அந்த மாதிரி வராது. அடுத்தது எதையெல்லாம் மிஞ்ச முடியாது? எதையெல்லாம் மிஞ்ச முடியாது? எதையெல்லாம் அப்படின்றது பார்த்திங்கன்னா பன்மை. எதையெல்லாம் மழை, அந்த மாதிரி இயற்கை, ஸோ அந்த மாதிரி நிறைய பன்மையில் வந்து சொல்லணும். அப்போது இங்கே வந்து இயற்கைன்னு ஒருமையில் தான் கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து பன்மையில் வந்து கொஸ்டின் வந்திருக்கு. அதனால் இதுவும் கிடையாது. அடுத்து பாருங்கள், எதை மனிதன் மிஞ்ச முடியாது? எதை மனிதன் மிஞ்ச முடியாது? இதுதான் வந்து கரெக்டான வினா. இயற்கையை மனிதன் மிஞ்ச முடியாது. எதை என்பது வந்து ஒருமை தான். இயற்கை பார்த்திங்கன்னா ஒருமை. ஸோ எதை மனிதன் மிஞ்ச முடியாது? இதுதான் வந்து சரியான வினா. அடுத்த கொஸ்டின், குடும்ப விளக்கு பாரதிதாசனால் எழுதப்பட்டது. குடும்ப விளக்கு பாரதிதாசனால் எழுதப்பட்டது. இதான் வந்து விடை. இதற்கான வினாவை பார்க்கலாம். பாரதிதாசன் எழுதியது என்ன? பாரதிதாசன் எழுதியது என்ன? இதற்கான விடை பார்த்தீங்கன்னா பாரதிதாசன் எழுதியது குடும்ப விளக்கு எனும் நூலாகும். அப்போது அந்த விடை பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கான்னு பார்த்தீங்கன்னா இல்லை. அடுத்து குடும்ப விளக்கு எழுதியவர் பாரதியாரா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இங்கே வந்து பாரதிதாசன் தான் குடும்ப விளக்கு எழுதியிருக்காருன்னு சொல்லியிருக்காங்க. அப்போது பாரதியாரா? அப்போ வந்து இதுவும் தவறான வினா. அடுத்து குடும்ப விளக்கு யாரால் எழுதப்பட்டது? குடும்ப விளக்கு யாரால் எழுதப்பட்டது? இதற்கான விடை பார்த்தீங்கன்னா குடும்ப விளக்கு பாரதிதாசனால் எழுதப்பட்டது. இது வந்து கரெக்டாக மேட்ச் ஆகுது. அப்போது இந்த விடைக்கு ஏற்ற வினா எதுன்னு பார்த்தீங்கன்னா இதுதான். குடும்ப விளக்கு யாரால் எழுதப்பட்டது? எழுதப்பட்டது இங்கேயும் எழுதப்பட்டது. ஸோ அந்த மாதிரி வந்திருக்கு. அப்போது இந்த விடைக்கான வினா இதுதான். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். குடும்ப விளக்கு பாரதிதாசனின் நூலா? குடும்ப விளக்கு பாரதிதாசனின் நூலான்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான விடை எப்படி நம்ம எப்படி சொல்வோம்? ஆம், குடும்ப விளக்கு பாரதிதாசன் நூலாகும். அந்த மாதிரி தான் நம்ம வந்து விடை சொல்வோம். ஆனால் இங்கே வந்து குடும்ப விளக்கு பாரதிதாசன் எழுதப்பட்டது அப்படின்னு இருக்குது. ஸோ இந்த விடைக்கேற்ற வினா குடும்ப விளக்கு யாரால் எழுதப்பட்டது என்பது தான். அடுத்தது நான் தேர்வை நன்றாக எழுதினேன் எனும் இந்த விடைக்கு ஏற்ற வினாவை பார்க்கலாம். உன் தேர்வு எப்படி இருந்தது? இதற்கு விடை நம்ம எப்படி சொல்லுவோம்? என்னுடைய தேர்வு நன்றாக இருந்தது.
என்னுடைய தேர்வு நன்றாக இங்கே வந்து எப்படி இருந்ததுன்னு கேட்குறாங்க. அப்போ இருந்ததுன்னு தான் நம்ம வந்து விடை சொல்லணும். சரிங்களா? அப்போது இங்கே பார்த்தீங்கன்னா நான் தேர்வை நன்றாக எழுதினேன் இருக்குது. அப்போது இதுக்கான வினா வந்து இது கிடையாது. அடுத்து நீ தேர்வை எப்படி எழுதினாய்? நீ தேர்வை எப்படி எழுதினாய்? இதற்கான விடை எப்படி சொல்லுவோம்? நான் தேர்வை நன்றாக எழுதினேன். நான் தேர்வை நன்றாக எழுதினேன். அப்போது இந்த விடைக்கு ஏற்ற வினா நீ தேர்வை எப்படி எழுதினாய். சரிங்களா? அடுத்து அடுத்த வினா பார்த்தீங்கன்னா தேர்வை நீ எப்படி செய்தாய்? அப்போது இங்கே வந்து செய்தாய்ன்னு தான் வந்திருக்கு, இங்கே வந்து எழுதினேன்னு வந்திருக்கு. அப்போது இதுக்கு அதுக்கும் மேட்ச் ஆகலை, அந்த மாதிரி நினச்சிக்கோங்க. சரிங்களா? ஈஸியாக வந்து இந்த மாதிரி ட்ரிக் வச்சுக்கோங்க. ஸோ எழுதினாய் எழுதினேன், செய்தானா செய்தேன் தான் வரணும். சரிங்களா? ஸோ அந்த மாதிரி அதுவும் தேர்வில் வந்து செய்ய முடியாது, எழுத தான் முடியும். ஸோ அந்த மாதிரி வந்து கொஸ்டினே தப்பாக கொடுத்துருக்காங்க. நீங்கள் பார்த்து இந்த மாதிரிலாம் கரெக்டாக எழுதிக்கோங்க. அடுத்து தேர்வு எழுதினாயா? இந்த வினாவுக்கு நம்ம எப்படி வந்து ஆன்சர் பண்ணுவோம்? ஆம், நான் தேர்வு எழுதினேன். அந்த மாதிரி தான் வந்து நம்ம வந்து விடை சொல்வோம். ஸோ நான் தேர்வை நன்றாக எழுதினேனும் இந்த விடைக்கு கரெக்டான வினா பார்த்தீங்கன்னா நீ தேர்வை எப்படி எழுதினாய், இதுதான் வந்து கரெக்டான வினா. அடுத்த கொஸ்டின், நந்தி கலம்பகத்தின் பாட்டுடை தலைவன் பல்லவ மன்னன் மூன்றாம் நந்திவர்மன். விடை பார்த்தீங்கன்னா நந்தி கலம்பகத்தின் பாட்டுடை தலைவன் பல்லவ மன்னன் மூன்றாம் நந்திவர்மன். சரிங்களா? இப்போ இதில் கேட்ட வினா கலம்பகம் சிற்றிலக்கியமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. கலம்பகம் வந்து சிற்றிலக்கியமான்னு கேட்டிருக்காங்க. அப்போது இந்த கொஸ்டினே வேறு மாதிரி இருக்குது, இதுக்கு விடை வந்து வேறு மாதிரி இருக்குது. ஸோ இது கிடையாது. ஆம், கலம்பகம் சிற்றிலக்கியம் தான் அந்த மாதிரி வந்து ஆன்சர் வரணும் அங்கே. ஆனால் இங்கே வந்து நந்தி கலம்பகத்தின் பாட்டுடை தலைவன் பல்லவ மன்னன் மூன்றாம் நந்திவர்மன் சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு இதுக்கும் சுத்தமாக மேட்சே ஆகலை, இது கிடையாது. அடுத்து பல்லவ மன்னன் யார்? பல்லவ மன்னன் யாருன்னு கேட்டிருக்காங்க. நந்தி கலம்பகத்தின் பாட்டுடை தலைவன் பல்லவ மன்னன் மூன்றாம் நந்திவர்மன் சொல்லியிருக்காங்க. ஸோ நந்தி கலம்பகத்தின் பாட்டுடை தலைவன் அப்படின்றதெல்லாம் இதில் வந்து இந்த கொஸ்டினில் வரவே இல்லை, அதனால இது கிடையாது. அடுத்து நந்தி கலம்பகத்தின் பாட்டுடை தலைவன் யார்? இதுதான் வந்து இந்த விடைக்கேற்ற வினா. சரிங்களா? நந்தி கலம்பகத்தின் பாட்டுடை தலைவன் யார்? நந்தி கலம்பகத்தின் பாட்டுடை தலைவன் பல்லவ மன்னன் மூன்றாம் நந்திவர்மன் ஆவார். சரிங்களா? இதை வந்து கரெக்டானது. அடுத்து கலம்பகத்தின் உறுப்புகள் யாவை? இதுவும் இந்த விடைக்கு வந்து சுத்தமாக மேட்சே ஆகலை, அதனால இதுவும் கிடையாது. சரிங்களா? அப்போது இந்த விடைக்கேற்ற வினா எது? நந்தி கலம்பகத்தின் பாட்டுடை தலைவன் யார் என்பதாகும். அடுத்து மைதானத்தில் குதிரைகள் ஓடுகின்றன. இந்த விடைக்கேற்ற வினா பார்க்கலாம். மைதானத்தில் யார் ஓடுகின்றன கொடுத்துருக்காங்க. இது வந்து வினாவே தப்பான வினா. சரிங்களா? யார் என்பது என்ன? உயர்திணை குறிக்கக்கூடியது. யார் அப்படின்னு உயர்திணை தான் நம்ம வந்து சொல்லுவோம் இல்லைங்களா? இது வந்து ஓடுகின்றன அக்ரிணை வந்து அக்ரிணைக்குரியது. சரிங்களா? அப்போது இந்த வினாவே தவறானது. அடுத்து மைதானத்தில் எது ஓடுகிறது?
மைதானத்தில் எது ஓடுகிறதுன்னு கேட்குறாங்க. அப்போது எது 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 ஓடுகிறது, இது பார்த்திங்கன்னா ஒருமை. சரிங்களா? எதுவும் ஒருமை தான், ஓடுகிறது ஒருமை தான். ஆனால் இங்கே விடை விடை பார்த்திங்கன்னா பன்மையில் இருக்குது. குதிரைகள் ஓடுகின்றன, ஓடுகின்றன என்பதும் பன்மை தான், குதிரைகள் வந்து பன்மை. சரிங்களா? அப்போது இதுவும் கிடையாது. அடுத்து மைதானத்தில் எவை ஓடுகின்றன, மைதானத்தில் எவை ஓடுகின்றன இதுவும் சரியான வினா. எவையும் பார்த்திங்கன்னா பன்மை, ஓடுகின்றன பார்த்திங்கன்னா பன்மை. அப்போது மைதானத்தில் குதிரைகள் ஓடுகின்றன, மைதானத்தில் எவை ஓடுகின்றன, மைதானத்தில் குதிரைகள் ஓடுகின்றன என்பதுதான் சரியானது. சரிங்களா? அடுத்து மைதானத்தில் எத்தனை குதிரைகள் ஓடுகின்றன, இது வந்து கவுண்டிங் கேட்டிருக்காங்க. எத்தனை குதிரைகள் ஓடுகின்றன கேட்டிருக்காங்க. இங்கே வந்து கவுண்டிங் நம்பர்ஸ்லாம் சொல்லலை, ஐந்து குதிரைகள், பத்து குதிரைகள் அந்த மாதிரிலாம் எதுவுமே சொல்லலை. அதனால் இதுவும் கிடையாது. சரிங்களா? இதை வந்து சரியான வினா. குதி மைதானத்தில் எவை ஓடுகின்றன என்பதுதான் சரியான வினா. அடுத்து நாலடியார் ஒரு நீதி நூலாகும். இந்த விடைக்கேற்ற வினா பார்க்கலாம். நாலடியாரை இயற்றியவர் யார் கேட்டிருக்காங்க. நாலடியார் இயற்றியவர் வந்து இந்த நூல் ஆசிரியர் பெயர் வந்து இங்கே வந்து கொடுக்கல, அதனால் இது கிடையாது. அடுத்து நாலடியார் எப்படிப்பட்ட நூல், நாலடியார் எப்படிப்பட்ட நூல் என்றால் நாலடியார் ஒரு நீதி நூலாகும். இந்த விடைக்கு ஏற்ற வினா வந்து இதுதான், நாலடியார் எப்படிப்பட்ட நூல். அடுத்து நாலடியார் விளக்கம் தருக, நாலடியார் விளக்கம் தருக. இது வந்து விளக்கம் தருக அப்படின்னா அதோட ஆசிரியர் பெயர், அது வந்து நீதி நூல் அந்த மாதிரிலாம் வரணும். சரிங்களா? இங்கே வந்து ஒரே ஒன்று தான் கொடுத்துருக்காங்க, நீதி நூல் மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. இது வந்து விளக்கம் ஆகாது, முழுமையான விளக்கம் ஆகாது, அதனால் கிடையாது. அடுத்து நாலடி என்றால் என்ன, இதுவும் பார்த்திங்கன்னா சரியான வினா கிடையாது. அதனால் நாலடியார் ஒரு நீதி நூலாகும் எனும் இந்த விடைக்கு ஏற்ற வினா நாலடியார் எப்படிப்பட்ட நூல். சரிங்களா? அடுத்து இளமையில் கற்பது நன்மை தரும், இளமையில் கற்பது நன்மை தரும். இந்த விடைக்கேற்ற வினா பார்க்கலாம். இளமையில் கற்பதால் பயன் உண்டா? இந்த வினாவுக்கு நம்ம வந்து எப்படி விடை சொல்வோம்? ஆம், இளமையில் கற்பதால் பயன் உண்டு அப்படி சொல்வோம். இங்கே பார்த்தீங்கன்னா இளமையில் கற்பது நன்மை தரும் தான் கொடுத்துருக்காங்க. அப்போது அதுவும் கிடையாது. அடுத்து இளமையில் ஏன் கற்க வேண்டும், இளமையில் ஏன் கற்க வேண்டும் வந்து ரீசன் கேட்குறாங்க. இளமையில் கற்பது நன்மை தான் சொல்லியிருக்காங்க, ரீசன்லாம் எதுவும் சொல்லலை. சரிங்களா? அதுவும் கிடையாது. அப்போது அடுத்து பார்த்தீங்கன்னா எப்பொழுது கற்பது நன்மை தரும், எப்பொழுது கற்பது நன்மை தரும். இதுக்கான விடை நம்ம வந்து என்ன சொல்வோம்? இளமையில் கற்பது நன்மை தரும். எப்பொழுது எனும் இந்த வார்த்தைக்கு வந்து இளமையில் கற்பது தான் வந்து சரியான விடை. சரிங்களா? அப்போது இதற்கு ஏற்ற வினா எப்போது கற்பது நன்மை தரும். அடுத்து பார்த்திங்கன்னா இளமையில் ஏன் கற்க வேண்டும் கேட்டிருக்காங்க.
இதுவும் பார்த்திங்கன்னா ரீசன் தான். இங்கே ரீசன் மாதிரி நிறைய ரீசன்லாம் கொடுக்கல, அதனால் இதுவும் கிடையாது. ஸோ இளமையில் கற்பது நன்மை தரும் எனும் இந்த விடைக்கு ஏற்ற வினா எப்பொழுது கற்பதே நன்மை தரும் ஆகும். அடுத்தது திருக்குறளை இயற்றியவர் திருவள்ளுவர். இந்த விடைக்கு ஏற்ற வினா திருக்குறளை இயற்றியவர் யார்? இதுதான் வந்து சரியான வினா. திருக்குறளை இயற்றியவர் யார்? திருக்குறளை இயற்றியவர் திருவள்ளுவர். ஸோ அடுத்த வினாவை படித்து பார்க்கலாம். திருவள்ளுவர் இயற்றிய நூல் எது? திருவள்ளுவர் இயற்றிய நூல் எது? திருவள்ளுவர் இயற்றிய நூல் திருக்குறள் ஆகும் அப்படிதான் நம்ம வந்து விடை சொல்லுவோம். ஆனால் இங்கே என்ன இருக்குது? திருக்குறளை இயற்றியவர் திருவள்ளுவர்னு இருக்குது, சரிங்களா? ஸோ அதனால் இதுக்கு அதுக்கும் இது வந்து மேட்ச் ஆகலை, அதனால் இது கிடையாது. அடுத்து திருக்குறள் திருவள்ளுவரால் இயற்றப்பட்டதா அப்படின்னு கேட்குறாங்க. ஆம், திருக்குறள் திருவள்ளுவரால் இயற்றப்பட்டது அப்படின்னு நம்ம வந்து ஆன்சர் பண்ணுவோம். இங்கே பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி விடை இருக்குது, அதனால் இதுவும் கிடையாது. அடுத்து திருவள்ளுவர் என் நூலை இயற்றினார்? திருவள்ளுவர் என் நூலை இயற்றினார்? திருவள்ளுவர் திருக்குறள் எனும் நூலை இயற்றினார் அப்படின்னு தான் வந்து விடை எழுதுகிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா திருக்குறளை இயற்றியவர் திருவள்ளுவர் அப்படின்னு இருக்குது. அப்போது இந்த விடைக்கு ஏற்ற வினா எதுனா திருக்குறளை இயற்றியவர் யார் என்பதாகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.